இந்த கதையுடைய கதாநாயகி இந்திரா. அன்னைக்கு ஒரு நாள் வெயில் நல்லா சுட்டெரிச்சு தணியிற ஒரு மாலை நேரத்துல இந்திரா தான் வீட்டுல இருக்கா. அவளுடைய அப்பா திண்ணையில உட்கார்ந்து அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கிற சினையாடுகளை பார்த்து ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எப்பவுமே கணக்கு தான். இந்த ஆடெல்லாம் குட்டி போட்டு அந்த குட்டிகளெல்லாம் பெருசாகி குட்டி போட்டு அப்படியே குபேரனாயிரலான்னு ஒரு கணக்கு. வீட்டுக்குள்ள இருந்த அவங்க அம்மா, வீட்டுல ஒரு பொட்டு தண்ணி இல்ல அப்படின்னு புலம்புற அதே நேரத்துல தூரத்துல ஒரு பாசஞ்சர் ரயில் கூவுற சத்தம் கேக்குது. அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வல்லநேந்தல்ங்கிற ஊர் தாண்டும் போது இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் சத்தம் எழுப்புவாங்க. இந்த சத்தம் கேட்ட அடுத்த நொடி இந்திரா குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறா. அந்த காட்சி எப்படி விரியுதுன்னா, கொஞ்ச தூரம் அவ ஓடினதும் 7-8 பெண்கள் இடுப்புல குடங்களோட ஓடி வந்து இந்திரா கூடவே சேர்ந்துக்கிறாங்க. எல்லாருமே வயசு பொண்ணுங்க. முந்தி போற பெண்களை பின்னாடி இருக்க பெண்கள் சடையை பிடிச்சு இழுக்கிறதும், கைகளை பிடிச்சு மடக்கிறதும், அடுத்தவங்க குடங்களை பிடிச்சு தள்ளி விடுறதும், இப்படி அடிச்சு பிடிச்சு ஓடுறாங்க. திடீர்னு ஒரு புயல் வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த கூட்டமே ரயில் நிலையத்துக்குள்ள பாஞ்சு ஓடுது. இந்த கிளித்தட்டு விளையாடுறவங்கள பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி ஓடி போய் அவங்கவுங்க இடத்துல இடம் பிடிச்சு நிக்கிறாங்க. இடம் கிடைக்காத சில பெண்கள் அங்கேயும் இங்கேயுமா ஆளா பறக்குறாங்க. போ போ, முந்தா நாள் இப்படித்தானே எனக்கு இடம் கொடுக்காம தள்ளி விட்ட, அப்ப மட்டும் நல்லா இருந்துச்சா அப்படின்னு சில பேர் பரிகாசம் பண்றாங்க. இந்திரா இதுலெல்லாம் படுகெட்டிக்காரி. எல்லாத்துக்கும் முன்னாடி போய் இடம் பிடிச்சு நிக்கிறது மட்டும் இல்லாம பதட்டமே இல்லாம அலட்சியமா அவ நிக்கிற அழக பார்த்தா ஏதோ 500 வருஷமா அவ அதே இடத்துல நிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அங்க நடக்கிற சச்சரவெல்லாம் பார்த்துட்டு, ஒரு நாளைக்கு ஸ்குவாட வர சொல்லி எல்லாரையும் அள்ளிட்டு போய் ஜெயில போடுறேன் பாருங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனா இந்த பெண்கள் அதையெல்லாம் கண்டுக்கிறதாவே இல்லை. காட்டு யானை பிளிறிட்டு வர்ற மாதிரி ரயில் வந்து நிக்குது. இன்னைக்கு இந்த ரயில்ல தான் ஏற போறதுனால தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலேயே இந்திரா எல்லாரையும் முந்திக்கிட்டு குடத்தோட அந்த பெட்டிக்குள்ள பாயிரா. ஓடி போய் கை கழுவுற பேசின் குழாயை அழுத்தி அவசர அவசரமா சொம்புல தண்ணி புடிச்சு குடத்துல ஊத்துறா. ரயில்ல இந்த வசதி இல்ல அந்த வசதி இல்ல அப்படின்னு இந்திரா எதை பத்தியும் கவலைப்பட்டதே கிடையாது. திறந்தா தண்ணி கொட்டுற மாதிரி ரயில்ல குழாய் இல்ல அப்படிங்கறது மட்டும்தான் அவளோட குறை. உள்ளங்கைய வச்சு அழுத்தி அழுத்தி ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள அவ படுற பாடு இருக்கே. இந்த கொழா தண்ணி சனியனும் விறுவிறுன்னு வந்துராது, இந்த பீட குடமும் நிறைஞ்சு தொலைக்காது அப்படின்னு அவ திட்டிக்கிட்டே கழுத்தை நீட்டி வெளியில பாக்குறா. இன்னும் சிவப்பு விளக்கு தான் எரியுது. இந்த ஒரு குடம் தண்ணி தான் நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் அவ வீட்டுக்கு குடி தண்ணீர். இவங்க ஊரும் அக்கம் பக்கத்து ஊர்லயும் கடுமையான தண்ணீர் பஞ்சம். இவங்க ஊருக்குள்ள 4 இடங்கள்ல கிணறு வெட்டி பார்த்தாங்க. உப்புனா உப்பு, குடலை வாய்க்கு கொண்டு வர உப்பு. இந்த ஊர் வழியா பஸ்ல போகும்போது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சைய பார்க்கவே முடியாது. இந்த ஊர் ஜனங்கள்லாம் எதை தின்னுதான் வாழ்றாங்க அப்படின்னு இந்த வழியா பயணம் பண்றவங்க எல்லாருமே அதிசயமா பார்ப்பாங்க. அப்படி ஒரு வறட்சி.
மற்ற ஊர்லலாம் புயல் அடிச்சாதான் இவங்க ஊருக்கு சாரலே வரும். இல்லைன்னா சில சமயம் பெய்யற மழையில கண்மாய் ஊருணி எல்லாம் நிறைஞ்சு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். 3வது நாளே தண்ணி இல்லா பூமி ஆயிடும். அப்பேற்பட்ட ஊரு. இந்திரா ரயில் குழாயிலிருந்து வர தண்ணீரை புடிச்சுக்கிட்டே இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்கா. அவ இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சு புடிச்சு வந்து இந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுவும் கிடைக்கலன்னா 3 மைல் தூரத்துல இருக்கிற பிளாப்பட்டிக்கு நடந்தே போகணும். வழியெல்லாம் காட்டு கருவேல மரங்களும் முள்காடுகளும் இருக்கும். கரடு முரடான ஆம்பளைங்க, 2 சுடுகாடு, இது எல்லாத்தையும் தாண்டி போயிட்டு வர்றதுக்கு இந்திராவுக்கு பயமா இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போய் காஞ்சி கருவாடா கடந்து ஒரு சொட்டு தண்ணி சிந்தாம அந்த குடத்தை எடுத்துட்டு ஊர் திரும்பும்போது பொழுது சாஞ்சிருக்கும். எப்பவுமே இவ அம்மா தான் பிளாப்பட்டிக்கு போவா. ஆனா அவளுக்கு வயிற்றுல கட்டி வந்ததுல இருந்து இந்திரா தான் போயிட்டு இருக்கா. நோவோ நோக்காடோ அந்த ஊர் பொம்பளைகள்லாம் பிலாப்பட்டிக்கு போய்தான் ஆகணும், தண்ணீர் கொண்டு வந்து தான் ஆகணும், சோறு பொங்கித்தான் ஆகணும். இதுதான் அங்க எழுதப்படாத விதி. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ரயில் நிலையத்துக்கு ஓரத்துல இருக்கிற வீட்டுகள்ல இருந்து அந்த பேச்சு வந்தது. உலகம் பூராவும் தண்ணி இல்லைனாலும் சரி, நாள் தவறாம ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்தாவது கொண்டு வந்து ஊத்திடுறானுங்க பாரு அப்படின்னு இந்த பேச்சை கேட்டு கேட்டே 3 மணிக்கு வர்ற அந்த பேசஞ்சர் ரயிலை குறி வச்சு எல்லாரும் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. தினமும் இவங்க அங்க போடுற சண்டை ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நாள் எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டாரு. அன்னைக்கு எல்லார் வீட்லயும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற பாயிண்ட்ஸ்மேன் பக்கத்து ஊர்க்காரர் தான். அவரை வச்சு பேசி தான் இந்த ஏற்பாடு பண்ணாங்க. ரயில் வரும்போது தான் வரணும், வந்தாலும் சத்தம் போடக்கூடாது, தண்ணி கொஞ்சமா தான் பிடிக்கணும் அப்படிங்கிற நிபந்தனைகள் எல்லாம் வச்சு தான் ஸ்டேஷன் மாஸ்டர் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்திராவுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, என்ன ஆனாலும் உள்ளூர்ல எவனுக்கும் கழுத்தை நீட்டிடக்கூடாது, பிலாப்பட்டி மாதிரி தண்ணி இருக்கிற ஊருக்கு தான் வாக்கப்படணும். இதுதான் அவளுடைய ஒரே கனவு. இந்த பெண்களுக்கெல்லாம் எப்பவுமே ஒரு ஆறாத ஆச்சரியம் உண்டு. நம்ம ஊர் தண்ணியை விட வசதியான தண்ணி இந்த ரயில் குழாயில வரும்போது இந்த ரயில்ல போறவங்கெல்லாம் வெள்ளை வெள்ளை பாட்டில்ல தண்ணியை 15 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கி வச்சுட்டு திரியறாங்களே அப்படின்னு எப்பவுமே அவங்க ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே இந்திரா தான் உள்ளங்கை நோக அந்த குழாயை இன்னும் அழுத்தி பிடிச்சுக்கிட்டு இருக்கா. பாதி குடம் கூட நிறையல. இப்போ ரயில் கிளம்புறதுக்காக இன்ஜின்ல இருந்து ஊதல் சத்தம் வருது. சரி இறங்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அம்மா ஒரு சொட்டு தண்ணி இல்லை அப்படின்னு புலம்புனது ஞாபகத்துக்கு வருது. சில சமயம் இன்ஜின்ல இருந்து சத்தம் வந்தாலும் அந்த ரயில் புறப்படுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். சரி அதுக்குள்ள எவ்வளவு முடியுமோ பிடிச்சி ஊத்திடலான்னு சொல்லி உள்ளங்கையில ரத்தம் வர அளவுக்கு பிடிச்சி வேகமா அமுத்துறா. ரயிலோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி பிளாட்ஃபாரமோட முனை வர போகுது. உடனே இந்திரா படபடன்னு செம்பையும் குடத்தையும் எடுத்துக்கிட்டு ரயில இருந்து குதிக்க போற அந்த நேரத்துல முழங்கை வரைக்கும் வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த வடக்கத்தி பொண்ணு ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளுறா. என்னென்னவோ சொல்லி கோவமா கத்துறா. மொழி புரியலன்னாலும் தற்கொலை பண்ணிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்கறது இந்திராவுக்கு நல்லாவே புரிஞ்சுது. இந்திராவுடைய ஐயா கடத்தெருவுல நடந்துட்டு இருக்கும்போது சின்னவன் அவசர அவசரமா ஓடி வந்து சொல்றான், ரயில் போயிடுச்சு, அக்கா இன்னும் வரல அப்படின்னு அவன் சொன்னதும் அவங்க ஐயா ரொம்ப சாதாரணமா, எங்காவது வாயளந்துட்டு இருக்கும், போய் நல்லா பாருல அப்படின்னு சொல்றாரு. நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுச்சு அப்படின்னு அவன் சொன்னதும் ஒரு லேசான பதட்டத்தோட அவர் வீட்டுக்கு ஓடுறாரு. ஓடுங்க, அந்த ரயில புடிங்க, என் மக அதுலதான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷன்ல போய் புடிங்க அப்படின்னு அவங்க அம்மா கத்தவும் அண்ணன் வீடு, தம்பி வீடு, மச்சின வீடுகள்ல இருந்து எல்லா ஆட்களும் ஓடி வராங்க. 4-5 பேர் சேர்ந்துட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஓடுறாங்க மெயின் ரோட்டுக்கு. அடுத்து இருக்கிற பெரிய ஸ்டேஷன் வந்து ராமநாதபுரம் ரயில் நிலையம் தான். இவங்க போய் சேர்ந்த நேரத்துல அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டர்ல இருந்து அங்க இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, குடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா அப்படின்னு. ஆனா யாருமே பார்த்ததா சொல்லல. திடீர்னு அங்கிருந்த ஒரு ஆள் வந்து, புள்ளக்கிட்ட டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சொளிஞ்சு வெளியே போயிருக்குமியா அப்படிங்கிறாரு. உடனே வெளியில போய் auto stand, rickshaw stand, cycle கடை, பேக்கரின்னு எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. புள்ளக்கிட்ட காசு இருந்திருக்காது, நம்ம ஊர் ஆளுங்க யாராவது வருவாங்களான்ட்டு இங்கேயே தான் எங்காவது நிக்கணும், நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லவும் ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலிச்சு பாக்குறாங்க. ஆனா இந்திரா கிடைக்கல. எல்லாரும் ரொம்ப கவலையோடையும் மசதியோடையும் ஊர் திரும்புறாங்க. வீட்டு வாசல்ல இவங்களை எதிர்பார்த்து ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு. அங்கிருந்த ஒருத்தர், ஒருவேளை புள்ள மெட்ராஸுக்கே போயிடுச்சோ அப்படின்னு கேள்வி எழுப்ப அவங்க ஐயா, உன் கழுத்தை கடிச்சு மென்னு விடுவேன், பேசாம இரு அப்படின்னு கத்துறாரு. நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கணும், புள்ள எங்காவது இறங்கி திசை தெரியாம நிக்குதோ என்னவோ அப்படின்னு ஒருத்தர் சொல்லவும் அவ அம்மாவுக்கு இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு அங்க நிக்க முடியல. ஆவேசம் வந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடுறா. பின்னாலேயே ஊர் ஜனங்களும் அவங்க ஐயாவும் ஓடுறாங்க. பொழுது விழுந்து இருட்டிட்டு வர நேரம் அவங்க அம்மா தண்டவாளத்தோடைய ஓரத்திலேயே ஓட ஆரம்பிக்கிறா. கொஞ்ச தூரம் ஓடினதும் தூரத்துல ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் நெருங்க நெருங்க அவ அம்மா, அந்தா அந்தா இந்திரா வருது, இடுப்புல தண்ணி குடத்தோட இந்திரா வருது அப்படின்னு ஓடி போய் அவ குடத்தை வாங்குறா. நிறை குடம் ஒரு சொட்டு சிந்தாம கொண்டு வந்துட்டா இந்திரா. ஒரு வழியா மக வந்து சேர்ந்துட்டா அப்படிங்கிற திருப்தியில அவங்க ஐயா கேக்குறாரு, பாய மகளே, இத்தனை மைல இதையும் சுமந்துகிட்டா வரணும்? நாளைக்கு வரைக்கும் குடிக்க எங்க போறது அப்படின்னு இந்திரா பதில் சொல்றதா இந்த கதையை முடிக்கிறாரு ஆசிரியர் கந்தர்வன். ஒரு விமர்சகரா தமிழ் இலக்கிய உலகத்துக்கு அறிமுகமாகி கவிஞராகி இறுதியில சிறுகதை எழுத்தாளரா நிலைத்தவர் தான் திரு கந்தர்வன். பேசுவது போலவே எழுதியும் எழுதுவது போலவே வாழ்ந்தும் முற்போக்கு இயக்கத்துல இலக்கிய போராளியா வாழ்ந்தவர் தான் நாகலிங்கம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட திரு கந்தர்வன் அவர்கள்.